தாவணி போட்ட உள்ளே தங்க நிறம் உள்ள உள்ளே வரும் தை மாதம் பிறந்ததுமே வரும் தை மாதம் பிறந்ததுமே உனக்கு தாலி ஒண்ணு கொண்டு வாரு.
ஓ ஜெய்
சாமி சாமி
சாமி,
சாமி சாமியே கவுக்குறலடா சாமி.
அது கபடு தாண்ட பாக்குது. இந்த பிள்ளை யாருன்னு தெரியுதா?
யாருன்னு தெரியுதா?
தெரியுதா தெரியலையா?
நல்லா தெரியுது சாமி.
இந்த பிள்ளைய தெரியுதா தெரியலையா?
சாமி பொம்பளை பிள்ளை
இல்ல இல்ல, இருங்க பாப்போம். ஏன்னா இன்னைக்கு நம்ம ஊருக்காக பிள்ளையெல்லாம் மெயினான பிள்ளையெல்லாம் பொறுக்கி பொறுக்கி பொறுக்கியா வந்திருக்க இன்னைக்கு.
பொறுக்கி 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 ஆமா
ஆமா, அதனால யார் என்ன சொல்லிட்டு லைன்ல போவோம்.
ஆமா, இது பொம்பளை ரெவடி முட்டை. ஆமா, யாரும் தெரியாம இருக்காது, எல்லாத்துக்கும் தெரியும். மதுபாலா, மதுபாலா விஜய் டிவியில ஆந்தக்குடி இளையராஜா கூட ஒரு ஆறு மாத காலம் அங்கு நிகழ்ச்சி நடத்திட்டு கலக்க போகிறார் நிகழ்ச்சியில அந்த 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 புள்ளதான் இந்த புள்ள. தெரியுதுங்களா? தெரியுதா? ஆத்தாடி ஆத்து ஆ இருக்கி. தாவணி போட்ட புள்ளே தங்க நிறம் உள்ள உள்ளே வரும் தை மாதம் பிறந்ததுமே வரும் தை மாதம் பிறந்ததுமே உனக்கு தாலி ஒண்ணு கொண்டு வாரே. ஏன் தாய் மாமே மகளே அடி தளர்ச்சியான கொடியே. தாவணி போட்ட புள்ள தங்க நிற உள்ள புள்ளை, தாவணி போட்ட புள்ளை, தாவணி போட்ட புள்ள தங்க நிற உள்ள புள்ளை. தை மாதம் பிறந்ததுமே தை மாதம் பிறந்ததுமே தாலி பொண்ணை கொண்டு வாரேன், தை மாதம் பிறந்ததுமே தாலி பொண்ணை கொண்டு வாரேன். தாய் மாமே ஏ தாய் மாமே மகளே அடி தளர்ச்சியான கொடியே, ஏ தாய் மாமே மகளே அடி தளர்ச்சியான கொடியே.